தண்ணி அதிகமாக இருக்குது. நான் அப்போவே கட்ட வேணாம்னு சொன்ன மாட்டிருக்கு மக்களே, மக்களே மாட்டிருக்கு பார்த்தீங்களா? ஓகே, ஒரு மீன் மாட்டிருக்கு. உள்ளே எத்தனை மீன் இருக்குன்னு தெரியல. ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலை கட்டிட்டு ப்ளஸ் வந்து நம்ம தூண்டியும் போட்டு மொத்தமாக எவ்வளோ மீன் பிடிக்க போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, தண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏறிடுச்சு. ஸோ ஏரி ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இதில் மாட்டுப்பான்னு தெரில, பட் பெரிய ஜிலேபிலாம் இருக்குது. ஸோ வலையில் மாட்டினா நல்லாயிருக்கும். மாட்டுதான்றதை நம்ம வலை கட்டி பார்க்கலாம். மக்களே, இங்கேயே பாருங்கள், எனக்கு கிட்டத்தட்ட நெஞ்சளவு தண்ணி வந்துருச்சு. கொஞ்சம் போனால் கழுத்தளவு கண்டிப்பாக வரும். மீன் கிடைக்குமாலாம் தெரியல, ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா?
ம். ஆ, அப்படி காட்டு. ஆ, அப்படிதான். ம். தண்ணி உள்ள மூழ்கி வச்சுன்னா எப்படி தெரியும்?
கட்டை
தக்க.
கட்டை எங்கே இருக்குது? அது உள்ளே தான் இருக்குது. அது ரொம்ப அப்படி அடியில் வச்சா தான் அடியில் அல்ல கேப் இருக்காது.
சரி வா.
ஆ, ஓகே பண்ணுதியா? மக்களே, வலையை போட்டோம். ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் கழிச்சு தான் பார்க்கணும். மக்களே, நம்ம நேற்று வலை கட்டியிருந்தோம். நேற்று நைட்டே வந்து பார்த்துருக்கணும், பட் நேற்றுக்கு வர முடியல. அதனால் இன்றைக்கி வந்திருக்கேன். இன்றைக்கி மதியம் தான் வந்திருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு பத்து மணி நேரம் வலை கட்டியிருக்கு. மீன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாட்டியிருக்கோம். பட் மாட்டிருக்க இடத்துல நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ஃபுல்லாகவே என்னால் காமிக்க முடியாது. வாங்க மீன் மாட்டிருக்கான்னு போய் பார்த்துடலாம். வலை அப்படியே கட்டி தான் இருக்குது, அசைவதுன்னு தெரில. மோஸ்ட்லி மாட்டிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரொம்ப தண்ணி அதிகமாக இருக்குது. நம்ம லக்கில் ஏதாவது ஒரு மீனாச்சும் மாட்டிருக்கான்னு பார்க்கலாம்.
தண்ணி அதிகமாக இருக்குது. நான் அப்போவே கட்ட வேணாம்னு சொன்ன மாட்டிருக்கு மக்களே, மக்களே மாட்டிருக்கு பார்த்தீங்களா? ஓகே, ஒரு மீன் மாட்டிருக்கு. உள்ளே எத்தனை மீன் இருக்குன்னு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் என்னால் காமிக்க முடியாது. நான் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மீனை மட்டும் உயிரோடு தான் இருக்குது, பரவாயில்ல. நல்லா சைஸான மீன் தான். Super super. Okay, மொத்தமாக எடுத்துகிட்டு நான் எத்தனை மீன் இருக்குன்னு காமிக்கிறேன் மக்களே. மக்களே, மொத்தமாக எத்தனை ஜிலேபி கிடச்சிருக்குன்னா ரெண்டு தான் கிடச்சிருந்தது. பாருங்கள், ரெண்டு ஜிலேபி உயிரோடு தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்ணி ஆக்சுவலாக கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் தண்ணி வந்து இடுப்பளவுக்கு கீழே இருக்க தண்ணியில் கட்டினா நல்லா மாட்டுது. இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம இப்போ செஞ்சு பார்க்குறோம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீன் நல்லா தரமான சைஸ் தான் கிடச்சிருக்கு.